தீரன் சின்னமலை தொடர்பான 4 கூற்று கொடுத்துட்டு அதில் தவறானது என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல தீர்த்தகிரி அப்படிங்கிறது தீரன் சின்னமலையுடைய உண்மையான பெயர். தீர்த்தகிரி புக்கில் இருக்கு பாருங்கள். தீரன் சின்னமலை தீர்த்தகிரின்னு அழைக்கப்பட்ட தீரன் சின்னமலை 1756 பிறந்தார். அவருடைய இயற்பெயர் தீர்த்தகிரி தான். அப்போ முதல் ஆப்ஷன் கரெக்டு. ரெண்டாவது, இவருடைய வீரத்தை பாராட்டி தீரன் சின்னமலை அப்படிங்கிற பெயரை திப்பு சுல்தான் வழங்கினார்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் திப்புவோடைய திவான் முகமது அலிட்ட வந்த பிரச்சனை காரணமாக அவர் அவர்கிட்ட வரி பணத்தை பிடுங்கிட்டு சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இருந்த சின்னமலை பிடுங்கிக்கிட்டார் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு பிறகு தான் தீரன் சின்னமலை அப்படின்னு அழைக்கப்பட்டார். இது வந்து திப்பு சுல்தான் பேர் வச்சிருக்க மாட்டார். அப்போ ரெண்டாவது தப்பு. மூணாவது, திப்புவின் இறப்புக்கு பின்னு ஓடா நிலையில் கோட்டை எழுப்பினார்னு கொடுத்துருக்காங்க. அதுவும் சரியானது தான். திப்புவின் இறப்புக்கு பின்னு தான் ஒரு ஓடா நிலையில் கோட்டை கட்டுறாரு. அடுத்தது அவர் தூக்கிலிடப்பட்டது 1805 ஜூலை 31, அது கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. சங்ககிரி கோட்டை, ஆனால் சிவமலைன்னு கொடுத்துருக்காங்க. சிவமலைங்கிறது அங்கே சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில இருந்த பிடுங்கிக்கிட்டார் போனார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பார். சங்ககிரிங்கிறது தான் சரியானது. இப்போ விடை ஆப்ஷன் டி.